abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் முப்பத்து மூன்று. இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்க. இழைக்கும் வினை வழியே ஆடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவிமுலை யாமலை கோமலையே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. இழைக்கும் வினை வழியே ஆடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவிமுலை யாமலை கோமலையே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. பாடலின் பொருள்: ஈசனின் திருவுள்ளத்தை உருகி களிக்க செய்யும் வண்ணம் மணமுள்ள சந்தன குழம்பை பூசிய குவிந்த தனபாரங்களை உடைய யாமலை என்னும் கோமல செவ்வியே, நான் செய்யும் பாவங்களின் விளைவாக என்னை கொல்ல வரும் யமன் நான் நடுங்கும் வண்ணம் என்னை அழைக்க வருகிற வேளையில் நான் மிக வருந்தி உன்பால் ஓடி வந்து அன்னையே காத்தருள் என்று உன்னை சரணடைவேன். அந்த சமயத்தில் அஞ்சேல் என கூறி அபயமளித்து நீ என்னை காத்தருள வேண்டும். om sakthi. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.